ஃபர்ஸ்ட் பிரச்சனை கூட்டணி.
ஆமா ஆமா, வெளியில சண்டை அடுத்து வந்துதான் முக்கியமான.
கூட்டணி பிரச்சனைங்கிறது இப்போ இப்படி போயிட்டு இருக்கு. ஒரு பேச்சுவார்த்தையில தான் போயிட்டு இருக்கு. அடுத்துதான் யாருக்கு அந்த சீட்டை யாருக்கு ஒதுக்கலாம், அங்க யாரு ஸ்ட்ராங் அப்படிங்கிற மாதிரியான டிஸ்கஷனும் ரொம்ப முக்கியமானது.
ஆமா ஆமா
ஏன்னா வெற்றிக்கு அது தேவை.
ஆமா
அது இப்போ எப்படி போயிட்டு இருக்கு?
ஆமா. நீங்க திமுக கூட்டணி அப்படின்னு நம்ம ஃபர்ஸ்ட் எடுத்துக்கிட்டோம்னா திமுகல கண்டிப்பா கடந்த முறை எம்பிக்களாக நின்ற ஒரு 4-5 பேருக்கு இந்த முறை வந்து இடம் இருக்காது அப்படின்றத நம்ம வந்து பார்க்கிறோம்.
ம்.
அது குறிப்பா அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இப்ப கடலூர் போன்ற இடங்களோ இன்னும் அந்த திருநெல்வேலி போன்ற இடங்களோ கூட பல்வேறு சர்ச்சைகள், புகார்கள் அப்படின்லாம் இருக்கு.
ம்.
ஸோ அங்கெல்லாம் வந்து மீண்டும் அதே நபர்களுக்கு வந்து கொடுக்கப்படுமா? இப்போ வந்து ரீசெண்டா வந்து ஒரு ரிப்போர்ட் ஒன்று திமுக சார்பில் வந்து ஒரு ரிப்போர்ட் போய் 10 தொகுதியில் வந்து ரெட் அலர்ட் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க.
ம். ம். ஆ.
அதுல பாத்தீங்கன்னா சிவகங்கை இருக்கு, பொள்ளாச்சி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வட தமிழ்நாட்டோட சேலம், இந்த மாதிரி ஒரு 10 தொகுதிகள் வந்து அதுல வந்து முக்கியமா அதுல வந்து சொல்லியிருக்காங்க.
சரி. ம். ம்.
கோயம்புத்தூர் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி பாத்தீங்கன்னா அது போல கண்டிப்பா திமுக வந்து கடந்த முறை கொடுத்த 20 வேட்பாளர்கள் அப்படியே அந்த முறை கண்டிப்பா நிக்க மாட்டாங்கன்றது ரொம்பவே உறுதியா இருக்கு.
ம். உறுதியா.
அதையும் தாண்டி பாத்தீங்கன்னா நீங்க தென் சென்னை போன்ற இடங்கள்ல எல்லாம் வந்து நிறைய போட்டி இருக்கு அப்படின்ற விஷயங்களையும் நம்ம பார்க்கிறோம்.
ம். ஆ.
ஏற்கனவே நின்ற தமிழச்சிக்கு கொடுக்க மாட்டாங்கலாம் ஒரு சில கருத்துக்கள் வந்து சொல்லப்படுது.
ம்.
அப்படிலாம் சில கருத்துக்கள் பரப்பப்படுறதாகவும் அவங்க சொல்றாங்க அப்படின்னு நிறைய விஷயங்கள் போயிட்டு இருக்கு.
அவங்களே சொன்னாங்க.
அது போக வடசென்னை நமக்கு தகவல் என்ன வந்ததுன்னா, கலாநிதி வீராசாமி எல்லாம் வந்து அவர் நிக்க விருப்பம் இல்லைன்னு சொல்றதாகவும் நமக்கு வந்து தகவல் வருது.
ம்.
வேண்டாம் நான் வந்து நிக்கல அப்படின்னு சொல்ற தகவல் வருது.
ம். ம்.
அதே போல தர்மபுரியிலையுமே செந்தில்குமாருக்கும் திரும்பி கொடுக்கறது அப்படின்றது நிறையவே வந்து சந்தேகமா இருக்கு.
ம். சரி.
அதனால திமுக கூட்டணியிலே ஏற்கனவே நின்ற 20 இடத்துல வந்து நம்ம வந்து நிறைய மாற்றங்களை எதிர்பார்க்கலாம்.
எதிர்பார்க்கலாம்.
மாற்றங்கள் அப்படின்னு நம்ம யோசிக்கும் போதே நமக்கு ஆப்வியஸா இளைஞரணி மாநாடு, உதயநிதியோட கருத்து அப்படின்னு இந்த இளைஞர் அந்த இது தாட்டு தான் நமக்குள்ள வருது.
ம். வருது.
அதனால இளைஞரணி சார்ந்து எதுவும் வாய்ப்புகள் அதிகமா வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குமோ அப்படின்ற மாதிரி தான் பார்க்கப்படுது.
ம்.
அதை தாண்டி காங்கிரஸ்ன்னு பாத்தீங்கன்னா காங்கிரஸ்ல அப்படின்லாம் போயிட முடியாது.
ம்.
கண்டிப்பா ஏற்கனவே வெற்றி பெற்றவங்களே வந்து எல்லோருமே பாத்தீங்கன்னா நீங்க ஒவ்வொரு தொகுதியா எடுத்தா திருவள்ளூர் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஜெயக்குமார் அவர் ரொம்ப சீனியர் லீடரு.
இருக்கிறவங்க. ஜெய். ம்.
ஆரணி போயிட்டீங்கன்னா விஷ்ணு பிரசாத் அவரும் கிருஷ்ணசாமி அவரோட முன்னாள் காங்கிரஸ் தலைவரோட பையன் அப்படின்னு எல்லா திருச்சியில திருநாவுக்கரசர், சிவகங்கையில கார்த்திக் சிதம்பரம், விருதுநகர்ல வந்து மாணிக் தாகூர், கரூர்ல ஜோதிமணி அப்படின்னு எல்லா இடத்துலையும், கன்னியாகுமரியில வசந்த்குமார் அப்படின்னு சொல்லி எல்லா இடத்துலையுமே கொஞ்சம் ரொம்பவே முக்கியமான ஒரு தலைவர்களாக, ஆளுமைகளாக, இல்ல பெரிய தலைவர்களின் வாரிசுகளாக அப்படின்னு தான் இருக்காங்க.
ம். கார்த்திக் மாணிக்கு ஜோதி. ம். வாரிசு.
அதனால அங்கே ஒரு பெரிய ஒரு மாற்றம் வந்து நமக்கு வந்து வந்துடும் அப்படின்ற மாதிரிலாம் வந்து நம்ம எதிர்பார்க்க முடியாது. அதையும் தாண்டி கம்யூனிஸ்ட் கட்சிகள்ல மாற்றங்கள் வந்து கண்டிப்பா இருக்கலாம்.
ம்.
மதிமுகல ஈரோட்ல கணேசமூர்த்தி வெற்றி பெற்றாரு.
ம்.
இந்த முறை கூடுதலாக இடம் இருந்தா இடம் இருக்கா, இல்ல வந்து கணேசமூர்த்தி தொடர்ச்சியா நின்றுட்டு இருக்காருன்றதுனால இடம் மாறி அது அந்த இடம் துரை வைகோக்கு வந்து போகுதா அப்படின்ற விஷயங்கள் இருக்கு.
ம். ம். மாறி வைகோக்கு
கம்யூனிஸ்டுகள்லையுமே மாறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதா தான் நமக்கு மதுரை மாறுறதுக்கு எனக்கு தெரிஞ்ச பெரிய வாய்ப்பு இருக்காதுன்னு நினைக்கிறேன்.
வாய்ப்பு இல்லை.
சிபிஎம் பொறுத்த வரைக்கும் கோயம்புத்தூர் தான் தெரியல. அதே போல நாகப்பட்டினம், திருப்பூர்ல சுப்ராயன் நிப்பார் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ அந்த விஷயங்களுமே வந்து நமக்கு வந்து அவ்வளோ இதா மாற்றம் இருக்குமா அப்படின்ற மாதிரி நமக்கு ஒன்றும் பெருசா தெரியல. என்ன நடக்குதுன்னு தான் பார்க்கணும்.
பார்க்கணும். ஏன்னா லாஸ்ட் டைம் வந்து இடதுசாரிகளுக்கு வந்து ரெண்டு ரெண்டு பிளேஸ் வந்து ஒதுக்கிட்டாங்க, எல்லாமே வெற்றியும் பெற்றிருந்தாங்க.
ஆமா
நீங்க முன்னாடி சொன்ன மாதிரி ஒருவேளை ஒரு சீட்டு தான் ஒதுக்குவாங்க இந்த முறை அப்படிங்கிற
ஆமா, அந்த முறை அதுக்கான வாய்ப்புகள் வந்து கம்யூனிஸ்டுகளுக்கு இருக்கிறதா தான் பொதுவா பார்க்கப்படுது. ஒரு இடம்தான் அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. தொகுதி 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 வேலைகள் எல்லா விஷயங்களையும் தாண்டியுமே கூட ஒரு இடம்தான் அப்படின்னு சொல்றதாகவும் கருத்துக்கள் வருது. ஆனா அதை வந்து கம்யூனிஸ்ட தலைமைகள் எந்த அளவுக்கு வந்து எடுத்துப்பாங்க அப்படின்ற விஷயங்களும் இருக்கு.
ஒத்துப்பாங்க.
ஏன்னா கடந்த காலங்கள்லயே அதிகமான இடங்கள் அப்படின்றதான் நின்றுருக்காங்க.
கேட்டிருந்தேன்.
அப்படின்னும் போது அதுல இன்னும் ஒரு தொகுதி குறைச்சு போறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது அது கொஞ்சம் அந்த பேச்சுவார்த்தை கொஞ்சம் இழுபறியா தான் நடக்கும் அப்படின்ற மாதிரி தான் பார்க்கப்படுது.
பேச நடக்கும்.
அப்படியே இல்லைனாலும் ரெண்டு பேருக்குமே ரெண்டு அப்படின்னு அப்படி ரெண்டு ரெண்டு போகலைனாலும் ஒட்டுமொத்தமா ஒரு 3 இடம், யாரோ ஒருத்தவங்களுக்கு 2 ஒருத்தவங்களுக்கு 1 அப்படின்னு போறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்பவே அதிகமா இருக்கிற மாதிரி தான் நமக்கு வந்து அப்படிதான் வந்து நமக்கு தெரியுது.
ஒண்ணு. திமுகவிலேயே இத்தனை சர்ச்சைகள் பிரச்சனைகள் ஆல்ரெடி வந்து அவங்க இருக்கும் போதே இந்த பிரச்சனைகள் இருக்கு.
ஆமா
அதிமுகவை பொறுத்த வரைக்குமே இந்த சீட் வாங்குறதுல என்ன மாதிரியான பிரச்சனைகள் இப்போ நிலவி வந்து?
ஆமா, சீட்டு வாங்குறதுல அதிமுக பிரச்சனை இல்லை, நிக்க மாட்டேன்னு சொல்லிதான் நிறைய பிரச்சனை பண்றாங்களா, பிரச்சனை பண்றதா செய்திகள் வருது. நிறைய இடத்துல வந்து நீங்க வந்து நில்லுங்கன்னு சொன்னா இல்ல இல்ல எம்பி வந்து அது நமக்கு செட் ஆகாது, எம்எல்ஏக்கு தான் வந்து நிக்க முடியும் அப்படின்ற மாதிரியான கருத்துக்கள் வந்து அதிமுக உள்ள வந்து வர்றதாகவும், அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ஆனா ரொம்பவே கராரா வந்து அந்த விஷயங்களை வந்து இது பண்றதாகவும், முன்னாள் மூத்த அமைச்சர்கள் இருப்பாங்களா அவங்கள வந்து நீங்க வந்து செலவு பண்ணணும் அப்படின்ற மாதிரி நீங்க ஒவ்வொரு இடமா பிரிச்சுட்டு நீங்க செலவு பண்ணணும், ரொம்பவே லட்சியமெல்லாம் இருக்கக்கூடாது, நம்ம வந்து இந்த முறை கண்டிப்பா வந்து குறிப்பிட்ட இடங்களையாவது பிடிச்சு மக்கள் மத்தியில அப்படின்றத வந்து நம்பிக்கையை வந்து பெறணும் அப்படின்ற மாதிரி இருக்குதா.
நிக்கணும். செலவு பண்ண
ஆனா அங்க வந்து நீங்க கொடுத்தாலும் ஆமா மூத்த, ஏன்னா நீங்க சீனியர்ஸ் அவங்களுக்கு வந்து பெருவாரியா அமைச்சர்களா இருந்தவங்களுக்கு வந்து எம்எல்ஏ எலெக்ஷன் அப்படி போறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கும்.
நிக்க ஆள் இல்ல, வாய்ப்பு.
இன்னொன்னு ரொம்ப வெளிப்படையா சொல்லணும்னா ஒரு எம்எல்ஏ எலெக்ஷனுக்கு வேலை பார்க்கறது, வெற்றி பெறது, எக்ஸ்ட்ரா செலவுகள் அப்படின்னு தாண்டி எம்பி எலெக்ஷன் போது அது பெரிய லெவல்ல வந்து அது வந்து இருக்கும்.
பெரிய
2019 பாத்தீங்கன்னா கூட அதிமுக வந்து ஆளுங்கட்சியா இருந்தாங்க, இப்போ வந்து ஆளுங்கட்சியும் இல்லை அப்படின்ற சூழல்ல அதை தாண்டி ஜெயலலிதா அவர்கள் அவங்கெல்லாம் பொதுச் செயலாளராக இருந்த காலத்துலனா அவங்க வந்து துணிச்சலா நிற்பாங்க, கட்சி பார்த்துக்கும், இல்ல அந்த மாவட்டத்துல இருக்கிற மாவட்ட செயலாளர் முன்னாள் அமைச்சர்கள் வந்து, ஏன்னா ஜெயலலிதா அவர்கள் ஒரு உத்தரவு வந்துருச்சுன்னா அதை கண்டிப்பா அவங்க ஃபாலோ பண்ணிடுவாங்கன்னு அப்போ வந்து இடம் வாங்குறதுக்கு வந்து போட்டிகள் இருக்கும்.
ஆளுங்கட்சி இல்ல. சிலர் ஃபாலோ பண்ண.
ஏன்னா அவங்க வாய்ப்புகளுமே பாத்தீங்கன்னா யாரோ ஒருவருக்கு தான் கொடுக்கறதா இருக்கும்.
ம் ம் போட்டி அதிகமா.
பெரும்பாலும் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு தொகுதியிலையுமே கட்சியில கீழே வேலை பார்த்தவங்க, நமக்கு சீட்டு வந்து நம்ம கொடுப்பாங்களா, நமக்கெல்லாம் நடக்குமான்னு எதிர்பார்க்காதவங்களுக்கு கூட திடீர்னு சீட்டு வரும் அப்படின்னு அதிமுக அந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும். இப்போ வந்து ஒரு சில இடங்கள்ல அதாவது அதிமுக வெற்றி வாய்ப்பு இருக்கிற இடத்துல போட்டி போடுறதுக்கு வந்து கண்டிப்பா ஒரு போட்டி இருக்கும். டஃப் ஃபைட் நம்ம கொடுக்கலாம் அப்படின்னு. இப்போ கோயம்புத்தூர் போன்ற இடங்களோ, மதுரை போன்ற இடங்கள்ல கூட, மதுரையில கூட கொஞ்சம் டஃப் ஃபைட்டா போகுமா 50-50 தெரியல.
ம்.
ஆனா அங்க கூட ராஜன் செல்லப்பா அவரோட பையன் ராஜ் சத்யன் அந்த மாதிரி சிலர் தலைவர்கள் அப்படி முயற்சி பண்றவங்க அப்படின்றதெல்லாம் வந்து கண்டிப்பா வந்து நடக்கும். அப்படி அந்த மாதிரி முயற்சிகள் சிலர் வந்து கண்டிப்பா நம்ம இந்த மாவட்டத்துல வந்து நம்ம தக்க வைக்கணும். இப்ப சென்னை எடுத்துக்கிட்டீங்கன்னா தென் சென்னையில ஜெயவர்தனுக்கு வந்து கண்டிப்பா இடம் வாங்கிடணுன்றதுல ஜெயக்குமார் வந்து ரொம்பவே உறுதியா இருப்பாரு.
தென் சென்னை. ம்.
அப்படி அந்த மாதிரி இடங்கள் வாங்குறதுக்கான விஷயங்களை தாண்டி ஒரு நபர் அங்க வந்து ஜெயிக்கணும், முன்னாடி ஒரு போட்டி இருக்கும், நிறைய பேர் வந்து வந்து வேட்புமனுக்கு முயற்சி கட்சிக்குள்ள இது பண்ணுவாங்க.
ம் ம். முயற்சி பண்ணுவோம்.
அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து குறைஞ்சிருக்கிறதா தான் நம்ம பார்க்கணும். பாமகவை பொறுத்த வரைக்கும் ஒருவேளை அதிமுக கூட்டணிக்குள்ள வந்தாலுமே கூட பாமகல அவங்களா பார்த்து இது பண்றதுதான்.
கூட்டம். ம்.
கட்சி தலைமை தான். நீங்க என்னதான் முயற்சி பண்ணாலும் என்னதான் அதற்காக விருப்பங்கள் அப்படின்னு பார்த்தா தலைமை முடிவு பண்றதுதான். மருத்துவர் ராமதாஸ் அவர் முடிவு பண்றதுதான்.
ம்.
ஏறக்குறைய இப்ப அன்புமணி கட்சியோட தலைவராக இருக்கிறதுனால அன்புமணியோட முயற்சிகள் அப்படின்றதும் இருக்கும்.
இருக்கும்.
அப்படி இல்லைனாலும் அவங்க ராஜ்யசபா இல்லை அந்த மாதிரியான முயற்சிகள் அப்படின்றது தான் போகும்.
ம்.
தேமுதிகவுக்கு நம்ம ஏற்கனவே பேசின மாதிரி அவங்களுக்கு இந்த தேர்தல் அவங்க எப்படியாவது நாங்கள் இருக்கோம் ஒரு அப்படின்றத தக்க வைக்கிறதுக்கான தேர்தல். ஏன்னா 21 தேர்தலில் கிட்டத்தட்ட 2% அப்படின்ற அளவுக்கு அவங்க ரொம்பவே வாக்கு வங்கி சரிந்த விஷயங்களை பார்க்கிறோம்.
ம். குறைஞ்சிட்டாங்க.
இந்த முறை அவங்க ஓரளவுக்கு வாக்கு வங்கி வாங்கினாலே நாங்கள் இருக்கோம் அப்படின்னு அவங்களுக்கு நிரூபிச்சிட்டாலே அவங்களுக்கு வந்து பெரிய விஷயமா வந்து ஆயிரும் அப்படின்ற சூழல் தான் பார்க்கிறோம்.
ம். ஏற்கனவே டிஎம்கேவை பொறுத்த வரைக்குமே சில தொகுதிகளில் வாரிசுகள் ஆல்ரெடி ஃபேமஸா இருக்கிறவங்களுடைய மகன் அந்த மாதிரி நின்று ஜெயிச்சிருந்தாங்க.
ஆமா ஆமா,
இந்த முறை அப்படி ஏதாவது மாற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புகள்?
மாற்றங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆற்காடு வீராசாமியோட பையன் கலாநிதி வந்து இல்ல நான் நிக்கல அப்படின்னு சொல்றதா நமக்கு தகவல் வருது.
ம். பையன் அப்படின்னு சொல்றேன்.
இது வந்து 100% உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் அப்படி இல்லை, நிற்பதற்கு விருப்பம் இல்லாத போன்ற ஒரு தகவல் வந்து நமக்கு வந்து வருது.
ம். உறுதிப்படுத்த. ம். ம்.
அதையும் தாண்டி தென் சென்னையில நம்ம ஏற்கனவே பார்த்தோம், தென் சென்னைக்கு கடுமையான போட்டி இருக்கிறதாகவும் நம்ம பார்த்தோம்.
ம். ம்.
தங்கம் தென்னரசு அவரோட முன்னாள் அமைச்சர் தங்கப்பாண்டியனோட மகள் அப்படின்னு பார்த்தோம்னாலும், அதையும் தாண்டி பாத்தீங்கன்னா கள்ளக்குறிச்சியில பாத்தீங்கன்னா பொன்முடி அவரோட பையன் கௌதம் சிகாமணி வந்து வெற்றி பெற்றிருக்காரு.
ம். ம்.
கண்டிப்பா முயற்சியில ஈடுபடுவாங்க. ஆனா நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி வழக்குகள் அப்படி இப்படின்னு ஏற்கனவே பொன்முடி அவருக்கும் பதவி போயிருக்கு அப்படின்னா அவங்க தரப்புல என்ன நினைப்பாங்கன்னா தொடர்ச்சியா சீட்டு வாங்கி நின்னுட்டாதான் நம்ம அரசியல்ல ஸ்டாண்ட் பண்ண முடியும் அப்படின்ற எதிர்பார்ப்பு அவங்களுக்கு இருக்கும்.
ஒரு சர்ச்சை. ம். ம்.
கட்சி தலைமைக்கு திரும்ப ஏதாவது சிக்கல் வருமோ அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து இருக்கும் அப்படின்ற விஷயங்களை நம்ம பார்க்கிறோம்.
வருமோ?
கதிரானந்த் ஏற்கனவே வந்து வெற்றி பெற்றிருக்காரு, கண்டிப்பா அந்த முயற்சிகள் வந்து இருக்கும்.
ம்.
அதையும் தாண்டி பாத்தீங்கன்னா பெரம்பலூர்ல வந்து இந்த முறை கே நேரு அவரோட பையன் அருண் வந்து நிற்பதற்கான முயற்சிகள். ஏன்னா அவர் தலைமை பொறுப்புக்கு வந்தோடனே மாவட்ட அரசியல் வந்து ஒரு மாதிரி நம்ம பிடி இல்லாம போயிடுமோ அப்படின்னு நேரு வந்து அவங்க பையனை
ம்.
ம்.
கொண்டு வருவதற்கான முயற்சிகள் அப்பதான் வந்து தீவிரமா இறங்குறாரு. அதை தாண்டி இப்போ வந்து பெரம்பலூர்ல அவரை நிறுத்த வைக்க போதா நமக்கு ஒரு தகவல்கள்லாம் வந்தது. ஆனா சமீபத்துல நமக்கு வந்து ஒரு எக்ஸ்க்ளூசிவா ஒரு தகவல் என்ன கிடைச்சிருக்குன்னா, ஏற்கனவே பொன்முடி அவரோட பையன் கௌதம சிகாமணி அங்கே வந்து ஒரு ரெய்டு, துரைமுருகன் அவங்க பையன் கதிரானந்தா அங்கே ஒரு ரெய்டு, இந்த விஷயங்கள் நடந்தது.
சரி. ரைட்டு.
ஸோ நம்ம வந்து நமக்கும் இது வந்து இது போன்ற முயற்சிகள் வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா, நம்ம அது போன்று நேரு வந்து யோசிப்பதாகவும் வேண்டாம் தற்சமயத்துக்கு அப்படின்னு யோசிப்பதாகவும் நமக்கு வந்து சில தகவல்கள் வந்து வர்ற விஷயங்களையும் பார்க்கிறோம்.
கே. சோ தகவல்.
அதை தாண்டி நம்ம பார்த்தோம்னா ஏற்கனவே மத்திய சென்னையில் வந்து தயாநிதி மாறன் அவருக்கு வந்து கண்டிப்பாக வந்து கிடைச்சிரும்.
ம். சீட்டு.
தூத்துக்குடியில் கனிமொழி அவங்க நின்றாங்க, அவங்களுக்குமே வந்து இடம் வந்து வந்துடும்.
கிடைச்சிரும்.
அது போல் டிஆர் பாலு அப்படின்னு சொல்லி மற்ற அவங்களுக்குலாம் வந்து பெரிய லெவலில் வந்து எந்த சிக்கலும் இருக்காது அப்படின்னு தான் நம்ம வந்து பார்க்கப்படுது. அடுத்த வந்து ஜெகத் ரட்சகன் அவர் தொடர்பாக நமக்கு சில தகவல்கள் வந்து என்னன்னா, அரக்கோணத்துல வந்து நான் ஒரு முறை ஜெயிக்கிறேன் ஒரு முறை வந்து தோற்கிறேன்னா அவர் அது போன்ற நம்பிக்கைகள்லாம் உள்ளவர்.
தோக்குற. ம்.
ஸோ வந்து அதனால இந்த முறை ஏதாவது தொகுதி மாறலாமா இல்லை என்ன பண்ணலாம் அப்படி யோசிப்பதாகவும் வந்து நமக்கு தகவல் வருது. அதையும் தாண்டி அவருக்குமே இந்த ரெய்டு போன்ற விஷயங்கள்ல பயங்கரமா வந்து சிக்கல்கள் இருந்தது.
பிரச்சனை.
ஏற்கனவே அந்த ரெய்டு தொடர்பா ரெய்டு நடந்துட்டு இருந்த பீரியட்ல வந்து பாத்தீங்கன்னா இவ்வளோ சிக்கல்கள் இவ்வளோ விஷயங்கள் இருந்தா இந்த முறை நிக்காம கூட இருந்திருக்கலாமே அந்த மாதிரியான பேச்சுக்கள்லாம் வந்து வர ஆரம்பிச்சது.
ம். இது.
ஸோ அவருக்கும் தொகுதி மாறலாமா அப்படின்ற எண்ணம் இருக்கு. அதை தாண்டி இப்படியும் சில தகவல்கள் வந்துட்டு இருக்கு. அதனால அது எப்படி இருக்கு அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.